ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அதிசயத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எங்க என்னை கூப்பிட்டு நீ எங்கே போறவா? அவளை காட்டு முதல்ல. குட்டி நயன்தாராவை காட்டு.
நல்லா கட்ட மாட்டேன்.
அங்க இடு.
எப்படி பாத்தியா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படின்னு
பாத்தியா? உலக அதிசயம்.
செடி கட்டுக்கொண்ட போய், செடி கட்டுக்கொண்ட போய்
பாருங்க.
போய்
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பூசணிக்காயின்னு பாருங்க. இதுதாங்க அதிசயமா இருக்கு. எனக்கே ஒரு சின்ன தண்ணி கூட எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுங்க. அங்க தள்ளி நின்று எடுமா, தள்ளி நின்று எடு.
கருப்பு மீன் அது அப்படி முத்துக்கு மாதிரி மேல மட்டும்
என்னோட வீடியோ அப்படி தூரமா போயிட்டுனா எப்படி தெரியும்? பாருங்க எவ்வளவு பெரிய பூசணிக்காயின்னு பாருங்க. இங்க பாருங்க, சின்ன குடம் தண்ணி குடம் மாதிரியே இருக்குதுங்க.
செடி செடி தான், செடி காய்ச்சிருக்கு. பிடுங்குற பாருன்னு சொல்லி பிடுங்க.
இந்த செடி தாங்க, இது தப்பி முளைச்ச செடிங்க. இவ்வளோ பெரிய பூசணிக்காய் காய்க்குன்னு எங்களுக்கே தெரியல. உங்களுக்கெல்லாம் வேணும்னா சொல்லுங்க, பார்சல் பண்ணி அனுப்பி விட்றேன்.
அந்த பிஞ்சு கூட ரெண்டு மூணு இருக்குது, காட்டுமா?
ஆமாம், பிஞ்சு கூட இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஏய் காட்டுமா? அது அங்கிட்ட ஒன்று இருந்துச்சு, இது இந்த நேரம் ஒன்று இருக்குது. இன்னும் சின்ன காய் சின்ன காய் இல்லை கொஞ்ச நேரம்
இப்போ பாருங்க, அந்த பூசணிக்காயோட பிஞ்சு இருக்கு பாருங்க. பிஞ்சு எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்க.
அது இருக்குன்னு நினைக்கிறேன். பிஞ்சு ஒவ்வொன்றும் அழுகி இருக்கு, அழுகி விழுந்துருக்கு கீழே.
இங்க பாருங்க, பிஞ்சே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கவே ரொம்ப தள தளன்னு இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, கரும்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கரும்பு வெட்டிடலாமுங்களா? இங்க பாருங்க. ஆ ஆ அம்புலியா கொண்டா கொண்ட வீடியோவில் காட்டுறேன் அம்புலியா. இங்க பாருங்க அம்புலி, வெள்ளை சோள அம்புலிங்க. எங்கள் பெரியப்பா வீட்டில் காய்ச்சிருக்கிறாங்க. ஆனால் இது எனக்கு இல்லை. இந்த ஊற்றிட்டு ஏம்மா பேக் போஸே கொடுக்குற? பின்னாடி முன்னாடி முன்னாடி காட்டுமா. இந்தா, அது ஏன் வெக்கப்படுறியே?
இன்னும் வடக்க
வடக்கியா
இந்த காய்ச்சல் பாரு.
காணோம். இல்லை, மொத்தம் எத்தனை பிஞ்சு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இங்கே ஒரு பிஞ்சு இருக்கு. இன்னும் செடிக்குள்ள எல்லாம் நிறைய பிஞ்சு இருக்குதுங்க. இன்னும் அங்கேயெல்லாம் பிஞ்சு இருக்குதுங்க. இதே மாதிரி பூசணிக்காயை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு நல்லா சந்தோஷப்பட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.